டீம் வெயிட் பண்ணுங்க.
டீம் வெயிட் பண்ணுங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேமங்களம் ரோலெக்ஸ் காலை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் மேமங்கலம் மண்ணின் மைந்தர் ரோலெக்ஸ் காலை.
அந்த காளையை கட்டி தழுவதற்காக நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சி அம்மன் துணையோடு மதயானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கட்டுடர் மேனியா, கருமை நிற நாயகனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து
போட்டிடா இதுல போட்டி எங்க சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மாடு எந்திரிச்சு விட்டது. சீட்டியர்கள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்து.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டு.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வாழ வரவேற்ப சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு மணப்பட்டி அரியநாச்சியம்மன் மதயான குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க கையோட.